எல்லாருக்கும் வணக்கம். ஜான் லூயிஸ் நினைவாற்றல் பள்ளிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். கடின உழைப்போட கனிகள் எப்போதுமே ரொம்ப இனிப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த உழைப்ப போடுறதே ரொம்ப கசப்பா இருந்தா என்ன பண்றது? படிப்புங்கிறதே ஒரு பெரிய பாரமா மாறும்போது ஒரு இனிமையான எதிர்காலத்தை நாம் எப்படி உருவாக்க முடியும்? அதை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த கேள்வி நிறைய பெற்றோர்கள் மனசுலயும் மாணவர்கள் மனசுலயும் ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? படிப்பு ஏன் சில சமயம் இவ்ளோ பெரிய பாரமா தெரியுது? படிக்கவே ஆர்வம் இல்லாத ஒரு குழந்தைக்குள்ள அந்த கற்றல் ஆர்வத்தை எப்படி கொண்டு வருது? வாங்க, இதுக்கான பதில நம்ம சேர்ந்து தேடலாம். இந்த கேள்விக்கு ஒரு சூப்பரான கதை மூலியமா நம்ம பதில் கண்டுபிடிக்கலாம். இது ஒரு பாட்டி அப்புறம் அவங்களோட பேரன் பத்தின கதை. ஆனா இது வெறும் கதை மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையோட ரொம்ப ஆழமான ஒரு பாடம். பாவம் அந்த பேரனோட மனநிலை இதுதான். தினமும் ஸ்கூலுக்கு போக அடம் பிடிக்கிறான், படிக்கிறது பிடிக்கவே இல்லைன்னு புலம்புறான். இந்த உணர்வு நம்மள நிறைய பேருக்கு சின்ன வயசுல எப்பவாவது வந்திருக்கும், சரிதானே?
ஆனா இங்கதான் பாட்டி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அவங்க பேரனை திட்டவோ இல்ல அட்வைஸ் பண்ணவோ இல்ல. அதுக்கு பதிலா அமைதியா அவங்களோட சமையல் வேலைக்கு போறாங்க. இதுதான் இந்த கதையோட முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்.
பாட்டி வடை சுடுறதுக்கு ரெடி ஆகும்போது பேரன்கிட்ட கேக்குறாங்க, அந்த பாத்திரத்துல இருக்கிற எண்ணெயை காட்டி, இதை குடிப்பியா அப்படின்னு. அதை பார்த்ததும் பேரனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சே சே, இதை போய் யார் குடிப்பான்னு சொல்றான். அடுத்ததா பாட்டி தன்னோட கையில வச்சிருக்கிற கடலைப்பருப்பை காட்டுறாங்க. தனியா சாப்பிட்டா அதுவும் ஒன்னும் நல்லா இருக்காது. பேரன் அதுக்கும் இதை யார் சாப்பிடுவா அப்படின்னு முகத்தை சுளிக்கிறான்.
கடைசியா மாவுல உப்பு போட்டுக்கிட்டே கேக்குறாங்க, சரி இந்த உப்பையாவது சாப்பிடுவியா அப்படின்னு. அதுக்கு பேரன் ரொம்ப எரிச்சலோட இதை யாராவது சாப்பிடுவாங்களா அப்படின்னு பதில் சொல்றான். பாத்தீங்களா, தனித்தனியா பார்க்கும்போது இந்த மூணு பொருளுமே அவனுக்கு பிடிக்காத விஷயங்கள்.
ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? பாட்டி அந்த பருப்பை அரைச்சு உப்பு சேர்த்து எண்ணெயில போட்டு சும்மா கமகமான வாசனையான மொறுமொறுன்னு வடைய சுடுறாங்க. இப்போ பேரன்கிட்ட இந்த வடை பிடிக்குமா அப்படின்னு கேட்க அவன் ஓ ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு ஆசையா அதை எடுக்க போறான். அப்போதான் பாட்டி அந்த முக்கியமான பாடத்தை சொல்றாங்க. கண்ணா, நீ வெறுத்த எண்ணெய், பருப்பு, உப்பு இல்லாம இந்த சுவையான வடை வந்ததா? அதே மாதிரி தான் படிப்பும். உனக்கு பிடிக்காத பாடங்கள், தேர்வுகள், வீட்டு பாடம் இதெல்லாம் இல்லாம எப்படி ஒரு வெற்றிகரமான எதிர்காலம் வரும்? நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு அழகா விளக்கிட்டாங்க பாத்தீங்களா?
ஆமா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சில சமயங்கள்ல நம்ம சந்திக்கிற கசப்பான அனுபவங்கள் தான் நம்ம எதிர்காலத்தோட இனிமையான கனிகளுக்கு அடித்தளமா அமையுது. பேரனுக்கு அந்த உண்மை அப்போ தெளிவா புரிஞ்சுது.
இந்த கதையோட பாடம் அந்த காலத்துக்கு மட்டும் இல்ல, நாம இன்னைக்கு வாழ்ற இந்த நவீன உலகத்துக்கும் ரொம்ப பொருத்தமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நாம எல்லாமே இன்ஸ்டன்டா கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறோம், வெற்றி உட்பட.
எங்க பார்த்தாலும் இன்ஸ்டன்ட் உணவுகள் தான். இன்ஸ்டன்ட் சாம்பார், இன்ஸ்டன்ட் தோசை. இந்த மனநிலை படிப்பிலையும் வெற்றிலையும் கூட பரவிடுச்சு. ஆனா நிஜமான வெற்றிங்கிறது அப்படி உடனே வர்றதில்ல. நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, கல்விங்கிறது ஒரு அனுபவம். அது நம்ம திறமைகளை கொஞ்சம் கொஞ்சமா வளர்க்கிற ஒரு மெதுவான பயிற்சி. உண்மையான வளர்ச்சிங்கிறது ஒரு செடியை வளர்க்கிற மாதிரி, பொறுமையா காத்திருந்து கிடைக்கிற பலன். அது ஒன்னும் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் கிடையாது.
இந்த அழகான உருவகத்தை கொஞ்சம் கவனிங்க. ஒரு சாதாரண மூங்கில் பல முறை நெருப்புல சுட்டதுக்கு அப்புறம் தான் இனிய இசையை தர்ற புல்லாங்குழலா மாறுது. அந்த கடினமான செயல்முறை தான் அதோட மதிப்பை உருவாக்குது.
அதே மாதிரி தான் தங்கம் நெருப்புல உருக்கப்படும் போதுதான் அழகான ஜொலிக்கிற ஆபரணமா மாறுது. கஷ்டங்கள் நம்மள அழிக்கிறதில்ல, அது நம்மள உருவாக்குது, நம்மள செதுக்குது. அப்படியானா மாணவர்களான நீங்க என்ன செய்யணும்? முதல் படி, பெற்றோரையோ ஆசிரியர்களையோ குறை சொல்றதை நிறுத்தணும். அடுத்ததா கொஞ்ச நேரம் தனிமையில உட்கார்ந்து நம்ம வெற்றிக்கு உண்மையான தடை எதுன்னு யோசிக்கணும். அதுதான் சுய பரிசோதனையோட முதல் படி. கடைசியா இந்த உண்மையை எப்போதுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கல்வி பயணத்தோட ஆரம்பம், அதாவது அதோட வேர்கள் கொஞ்சம் கசப்பா இருக்கலாம். ஆனா அதோட விளைவு, அதோட கனிகள் நிச்சயமா உங்க வாழ்நாள் முழுக்க இனிக்கும்.
இந்த விளக்கத்தை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கடின உழைப்போட அருமையை நீங்க உணர்ந்திருப்பீங்கன்னு நம்புறோம். அடுத்த முறை சந்திக்கும் வரை தொடர்ந்து கத்துக்கிட்டே இருங்க, தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருங்க. நன்றி.